Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தாங்க பார்க்குறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஏற்காடு அடிவாரம் போகிற வழியில் கோரிமேடு லா காலேஜில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான பில்டிங்கு. லா காலேஜ் அருகில் ஒரு சூப்பரான பில்டிங்கு உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக நீங்கள் ஒரு வீடு, புதிய வீடு தேடிட்டு இருக்கீங்க அடிவாரம் சைடில், லா காலேஜ் சைடில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்குன்னு கட்டின வீடாக ஒரு சூப்பரான வீடாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான பில்டிங்கு, செமி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு அடி. இதோட பில்டிங் என்ன சைஸுன்னா ஆயிரத்தி நூறு அடி, டூ பிஹெச்கே ஹவுஸு, மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான லோயஸ்ட் காஸ்ட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சிறந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸுங்க, எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா இதோடைய ரேட் கவுண்ட் பண்ணியிருக்காங்க, கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்து ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமீடியட்டாக வந்து சென்றடையும். நீங்கள் லோயஸ்ட் காஸ்ட்டில் ஹையஸ்ட் காஸ்ட்டில் தேடிட்டு இருக்கீங்கன்னாலும் இமீடியட்டாக வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு இமீடியட்டாக வந்து சென்றடையும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லோயஸ்ட் காஸ்ட்டு நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வச்சுருக்கீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நம்மகிட்ட இடம் இருக்குது. Thank you for வாட்சிங். Thank you.